Welcome to this channel. மனித நேயத்தின் சிங்கத்தோழன். ஒரு நாள் மாலை பொழுது விவசாயி தாமஸ் மற்றும் ஈவா இவர்கள் மூவரும் ஒரு மரத்தின் கீழ் பேசிக்கொண்டிருந்தனர். அந்த மாலையில் வேறு ஒரு அற்புதத்தை சந்திக்கப் போகிறோம் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை.
அந்த ஏழை விவசாயி தன் சாந்தமான குரலில் கதையை தொடங்கினார்.
ஒரு நாள் நான் காட்டுக்கு செல்லும்போது ஒரு மரமடியில் சிங்கம் ஒன்று இருந்தது.
சிங்கமா?
ஆம்.
அப்புறம் என்னாச்சு?
அப்போது அந்த கதையை கேட்க அவர்கள் இருவருக்கும் ஆர்வம் வந்தது.
நான் சிங்கத்தை பார்த்தபோது அதன் காலில் புண் இருந்தது.
நீங்கள் சிங்கத்துடன் இருந்தீர்களா?
ஆம். அதன் காலில் இருந்த காயத்தை கட்டினேன். காயமும் குணமாகியது. நான் செல்லும் இடமெல்லாம் சிங்கமும் வந்தது. ஆனால் அதனை மக்கள் ஏற்கவில்லை. மக்கள் சிங்கத்தை பார்த்து பயந்தார்கள்.
நாம் யாரையும் அவன் தோற்றத்தால் மதிப்பிடக்கூடாது இல்லையா?
ஆம், நாம் தோற்றத்தால் யாரையும் மதிப்பிடக்கூடாது. பிறகு ஒரு நாள் நான் அரசனை பார்க்க சென்றபோது சிங்கமும் என்னுடன் வந்தது. அரசன் கோபமடைந்து, சிங்கம், அதை இங்கிருந்து அகற்றுங்கள். அந்த விவசாயி, அரசரே, சற்று பொறுமையுடன் கேளுங்கள். சிங்கம்தான் அது. அது உங்களின் தோழமையை நாட வந்தது. தயவு செய்து இதை கேளுங்கள் அரசே.
சிங்கத்தின் கண்களில் ஒரு வலிமையான தயையும் மரியாதையும் கண்டு சிறிது மனம் மாறினார் அரசர்.
இதை சொல்லி முடித்துவிட்டு நான் அங்கிருந்து வந்துவிட்டேன்.
அதற்கு பிறகு என்ன ஆச்சு?
நான் சற்று யோசித்தேன். அப்பொழுது எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. சிங்கத்தின் மனிதநேயம் அரசனின் கோபத்தை மாற்றியிருக்கும். அது மக்களின் மனதை மாற்ற உதவியது.
விவசாயி சொன்ன கதை முடிந்தது. அவர்கள் மூவரும் அங்கிருந்து தெருவுக்கு நடந்து வந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாயை கண்டனர். அதன் காலில் ஏதோ காயம் ஆகியிருக்கிறது. தாமஸ் முன் வந்து அதன் காயத்தை கட்டினான்.
அந்த நாய் குரைத்து கொண்டிருந்தது. அப்போது விவசாயி தன் கையில் இருந்த உணவை அந்த நாய்க்கு கொடுத்தார். நாய் அமைதியாக நின்றது.
இப்படிதான் சிங்கமும் என்னைக் கண்டு பின்பற்றியது.
நாயின் கண்களில் அன்பின் உண்மை தெரிந்தது. மூவரும் அந்த கதையின் உத்தியை உணர்ந்தனர். அன்பும் தன்னலமற்ற செயல்களும் உலகத்தை மாற்றும் சக்தி கொண்டவை. அந்த நாயும் மூவரின் தோழனாக ஆனது. நமக்கு இந்த விவசாயி சொல்லும் கதையின் உண்மை ஒன்றுதான். மனிதன் காப்பாற்றுகிற உயிர்களும் அந்த மனிதர்களை காப்பாற்றுகிறவைகளும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவை என்பதே. நாமும் பிற உயிரினங்களை நேசிப்போம், காப்பாற்றுவோம். நன்றி. இந்த கதையை கேட்கின்ற நாமும் பிற உயிரினங்களை துன்புறுத்தாமல் நேசித்து அதற்கு தேவையான உதவியை செய்து நம் தோழராக ஏற்றுக்கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். Bye bye. Thank you for வாட்சிங்.